வழிபாடு. மீனாட்சி அம்மன் தாயுள்ளம் கொண்டவள். இங்கு யார் எதை வணங்கினாலும் அவர்களுக்கு அதை அருள்வதோடு சகல ஐஸ்வர்யங்களையும் வழங்கக்கூடியவர். திருமணம், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களுக்கு வேண்டியவற்றை அளிப்பவள். Madurai மற்றும் சுற்றியுள்ள மக்கள் எந்த ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும் மதுரை மீனாட்சியை தரிசித்து விட்டுதான் சுபகாரியம் செய்வார்கள். இந்த கோவிலுக்கு வந்து மீனாட்சி அம்மன் சொக்கநாதரை தரிசித்தால் மன நிம்மதி ஏற்படும். சுவாமி பிரகாரத்தில் ஓம் எனும் நாதம் மட்டுமே நம் காதுகளுக்கு கேட்கும். அந்த அளவிற்கு அமைதியாக இருக்கும். மன அமைதி, நிம்மதி வேண்டுவோர் கோயில் பிரகாரத்தில் அமைதியான இடத்தில் தியானம் செய்வது மிகவும் சிறப்பு. இப்படி எண்ணில் அடங்காத சிறப்பு பெற்றது Madurai யில் அமைந்துள்ள மீனாட்சி அம்மன் திருக்கோவிலாகும். மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ள கோபுரங்கள் சங்க காலத்திற்கு முன்பே கட்டப்பட்டவை. சுமார் 2300 முதல் 3600 ஆண்டுகள் பழமையானவை எனவும் ஆராய்ச்சி குறிப்புகள் கூறுகின்றது. சுவாமி கோபுரம் தொடங்கி கிழக்கு ராஜ கோபுரம், தேரடி மண்டபம், ஆறுகால் மண்டபம், அம்மன் சந்நிதி கோபுரம், மேற்கு ராஜ கோபுரம், வீர வசந்தராயர் மண்டபம், மீனாட்சி நாயக்கர் மண்டபம் என மொத்தம் 12 கோபுரங்களை உள்ளடக்கியது madurai meenakshi amman kovil. இதில் தெற்கு கோபுரம் மிகவும் உயரமானது. 170 அடி உயரம் கொண்ட இக்கோபுரம் 9 நிலைகளை கொண்டது. 15 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது இந்த கோவில். 8 கோபுரங்களையும் 2 தங்க விமானங்களையும் உடையது. சுந்தரேஸ்வரருக்கு மேலே உள்ள விமானம் இந்திரனால் அமைக்கப்பட்டது. எனவே இங்குள்ள கருவறை விமானங்கள் இந்திர விமானம் என்றும் அழைக்கப்படுகின்றது. 32 சிங்கங்களும் 64 சிவகணங்களும் 8 வெள்ளை யானைகளும் இந்த கருவறை விமானங்களை தாங்குகின்றனர். madurai meenakshi amman கோவிலை விமானத்தில் பறந்து பார்க்கும்போது அந்த கோபுரங்கள் மட்டும் தகதகவென ஜொலிக்கும். அது மீனாட்சி அம்மன் சுவாமி சுந்தரேஸ்வரரின் மூலஸ்தான தங்க கோபுரங்கள். இதில் சுவாமியின் மூலஸ்தானமான தங்க கோபுரத்தை தான் யானைகள், சிங்கங்கள், பூதங்கள் தாங்குவது போல கலைநயத்துடன் வடிவமைத்து இருக்கின்றனர். பாதுகாப்பு கருதி தற்போது இதை கோவில் மாடிக்கு சென்று தரிசிக்க அனுமதி இல்லை. Madurai மாநகரின் அடையாளமாக ராஜகோபுரங்கள் விளங்குகின்றது. தூரத்தில் நின்று பார்த்தால் கூட கம்பீரமாக காட்சியளிக்கும் இந்த கோபுரங்களை பக்தர்கள் தொலைவில் நின்று வணங்குவதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். எனவே எண்ணிலடங்காத இத்தனை இத்தனை சிறப்புகள் கொண்ட madurai meenakshi amman கோவிலையும் எண்ணிலடங்காத கருணை புரியும் கருணை கடலான மீனாட்சி சுந்தரேஸ்வரரை ஒரு முறையாவது வாழ்வில் சென்று தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.